வீரகணேசனா இல்லையே, ஏதோ டசன் ஏதோ போட்டிருக்கு. நான் ஹாட் பறக்க விடுறேன், உங்களுக்கு காட்டுதா? ஆமா அவுரங்கசீப்பு, நீங்க தான் ஹார்ட் பறக்க விடுறீங்களா? யாரோன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு காமிக்குது. விஜய் வா அம்மா அப்படின்ட்டு வாரான் விஜய். கற்களில் கூட கடவுளை காட்டி விடலாம். உண்மையான தெய்வம் கருவில் சும சுமக்கு சுமக்கிறதாலே அவளே உண்மையான தெய்வம் அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்மார்ட் பாய். அவுரங்கசீப்பண்ணா, நீங்க ஹார்ட் போடுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. விஜய் ரோஜாப்பு கொண்டு வந்திருக்கிறியா? எப்படி போகுது வேலையெல்லாம்? ஸ்மார்ட் பாய், நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா அந்த கருவுல சுமக்க அம்மாவை எத்தனை பேரு நெஞ்சில சுமக்குறாங்க கடைசி காலத்துல சொல்லுங்க? ஒருத்தருமே சுமக்கிறது இல்ல. அப்புறம் அவங்க வந்து சுமையாட்டு மாறிடுறாங்க. வயதான அப்புறம் வந்து நம்ம அம்மா நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் மறந்து எப்பண்டா போய் சேருவாங்க தொல்லை அப்படிங்கிற மாதிரி காலகட்டம்லாம் வந்துடுச்சு ஸ்மார்ட் பாய். விஜய் ஜான் அப்படியா? விஜய் ஜான் அவங்க பேரு? அது அது விஜய் தெரியும், விஜய் ஜானு தெரியும் எனக்கு. அதுக்கு மேல ஒரு பேர் இருக்கு. ஹாய்ன்னு சொல்லி பூ மட்டும் கொடுக்குறாரு, வி போட்டு. அந்த பேரு தான் வாயிலே நுழைய மாட்டேன். வீர வீண கணே வீண கணேசனா ஏதோ ஒரு பேர் கிடக்கு. எல்லாரும் அப்புறமா சுமையா தானே பாக்குறாங்க. அது வேற எங்கேயும் நான் போய் சொல்ல மாட்டேன். வேற எங்கேயும் நடக்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம நம்ம ஃபேமிலி நடக்கிறது தான் சொல்லுது. தாயை மதிக்காவன் பைத்தி மதிக்காதவன் பைத்தியக்காரன். கடைசி வரையிலும் தாயை பாதுகாப்பவன் தான் உண்மையான நேர்மையானவாதி நேர்மைவாதி. ஆமா ஸ்மார்ட் பாய், இருக்குது.
நிறைய ஒன்று ரெண்டு எல்லாம் கிடையாது, நிறைய மெண்டல்கள் இருக்கு, மனநோயாளிகள் இருக்கானுங்க. இருபத்தஞ்சி வயசு வரை அவனுங்களை நல்லா கஷ்டப்பட்டு வளர்க்கணும், சரியா? அப்புறம் அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து அவனுங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறக்குமா, அது பிறகு இந்த அம்மாவுக்கு தயவு தேவை கிடையாது. அப்புறமா வந்து அவனு
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே.
அப்புறம் வந்து அவனுங்கக்கிட்ட அவங்களுக்கு வந்து அம்மா அப்பா கிட்ட சொத்து பத்து இருந்தனாக்கி அம்மா அம்மான்னு பின்னாடியே திரிவானுங்க. அது எப்பவும் இந்த சொத்தை பங்கு வைக்கிறது வரைக்கும் திரிவானுங்க. அதுக்கு பிறகு பங்கு வச்ச பிறகுக்கு நீ பாக்குறியா, உனக்கு தான் நிறைய தந்துருக்கு, நீ பார், நான் எதுக்கு பார்க்கணும், ம் எனக்கு குறவா தான் தந்துருக்கு, அப்படி இப்படின்னு அது ஒரு ஒரு மூச்சு சண்டை போகும். சரி, திறம் இருக்கிறது வரைக்கும் அது ஒரு பாவம் போல தனியாக பொங்கி தின்னும். திறம் கெட்ட பிறகு நாலு பசங்க இருந்தா ஒருத்தன் ஒரு மாசம் பார்க்கணும், ஒருத்தன் ஒரு மாசம் பார்க்கணும், ஒருத்தன் ஒரு மாசம் பார்க்கணும். எப்பண்டா நம்ம வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாசம் எப்போ ஆகுது, இன்னும் பத்து நாள் இருக்கு, இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு, இனி ஏழு நாள் இருக்கு, எட்டு நாள் இருக்கு, அப்புறம் இருந்தாலும் கலவியும் கலவனையும் தள்ளி விட்டுறலாம். அந்த மாதிரி மைண்ட் செட்டு வந்துட்டு இப்போ உள்ளதுக்கு. எப்போ எனக்கு இந்த அம்மா அப்பா எல்லாம் பத்தி பேசும்போது எனக்கு பிபி தலைக்கு ஏறிடும். நானும் என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசக்கூடாது, இதெல்லாம் நம்ம லைவ்ல பேசக்கூடாது அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனா அந்த சம்பந்தமான விஷயங்கள் பேச வந்த உடனே அப்படி வந்துடும். எதுக்கு ஒரு அம்மா வந்து பத்து பிள்ளைகளை வளர்த்துருவா, ஆனா ஒரு அம்மாவை அந்த பத்து பிள்ளைகளை சேர்ந்து பார்க்கவே செய்யாது. இதுதான் இப்ப நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.